வெண்டைக்காய் மோர் குழம்பு வைப்போம், வெண்டைக்காய் பொரியல் பண்ணுவோம். இன்றைக்கி டிஃப்ரென்ஸாக வெண்டை கார பொரியல் மாதிரி பண்ணுவோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் 1/4 கிலோ, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூனு, பச்சரிசி மாவு, இது மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம், இது வந்து உப்பு தேவையான அளவுக்கு போட்டு பெரட்டி வச்சுருவோம். இப்போ அதுக்கப்புறம் அரைச்சி மேல் மசாலாவுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மல்லி, ஜீரகம், மிளகு, வரமிளகாய் இதெல்லாம் வறுத்து டோஸ்ட்டு வறுத்து அதை பொடி பண்ணி போடுறதுக்காக வேண்டி. இந்த கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பெதறி வச்சுக்குவோம். கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகாய் 4 வறுத்துக்கலாம். ரொம்பவும் கருக விடாத பதமாக வறுத்தெடுங்க. எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை வதக்கிக்கலாம் கொஞ்சம். உப்பு, ஏன்னா இந்த வழுவழுப்பு போயிடும் பாருங்கள். அப்புறம் இந்த இதெல்லாம் வழுவழுப்பு, இந்த கம்பி கம்பியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சோன்னா தனித்தனியாக வரணும். அப்போ அந்த வழுவழுப்பு இருக்காது. நம்ம வெண்டைக்காய் சாப்பிட்றப்ப குழந்தைங்களுக்கு இது ஒரு புது மாடலாக இருக்கும். நமக்குமே சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பாருங்களேன். பஜ்ஜி பஜ்ஜி மாதிரி சாப்பிட்றதுக்கு. வெந்துருச்சு. இது கடலை மாவு, கார்ன்ஃப்ளவரு, உப்பு, அரிசி மாவுலாம் போட்டிருக்கோங்க இல்லைங்களா, அதை போட்டு அப்படியே கோட்டிங். வறுத்த பொடியெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் காரப்பொடி பொரியல்.